கர்த்தரும் இரட்சகரும் ஆண்டவருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இது காதுள்ளவன் கேட்க கடவன். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே ஊழியம் செய்த நாட்களில் அவருடைய பிரசங்கத்தில் அநேக இடங்களிலே காதுள்ளவன் கேட்க கடவன் என்கிற வார்த்தையை இயேசு கூறியிருக்கிறார். அதற்கு முன்பு அவர் பல சத்தியங்களை கூறிவிட்டு கடைசியிலே காதுள்ளவன் கேட்க கடவன் என்று கூறியிருப்பதை நாம் வேதத்திலே வாசிக்க முடியும். வெளிப்படுத்தின விசேஷத்திலும் கடைசி நாட்களிலே சபைகளுக்கு கூற வேண்டிய சகல சத்தியங்களையும் அறிவித்துவிட்டு காதுள்ளவன் கேட்க கடவன் என்று ஆவியானவரும் சபைகளுக்கு பேசுகிறதை நாம் வேத வசனத்தின் மூலமாக அறிந்து கொள்ள முடியும். எனவே கர்த்தர் இந்த ஒரு நல்ல தலைப்பை நமக்கு தந்திருக்கிறார். காதுள்ளவன் கேட்க கடவன் என்கிற ஒரு தலைப்பு. இந்த தலைப்பை ஆண்டவர் கொடுக்கும் போதே நாம் அறிந்து கொள்ளலாம், ஏதோ சில முக்கியமான காரியங்களை ஆண்டவர் நம்மோடு கூட பேச விரும்புகிறார். சில ஆழமான சத்தியங்களை நமக்கு விளங்கி கொடுக்க அவர் விருப்பமுள்ளவராக இருக்கிறார். நாம் அறிய வேண்டிய காரியங்கள் பல இருக்கிறது என்பதை நாம் அறிந்து கொள்ளலாம். எனவே தேவனுடைய இருதயத்திற்கு ஏற்றவாறு கர்த்தருடைய ஆவியானவரின் அசைவுக்கு, அவருடைய நடத்துதலுக்கு விட்டு கொடுத்து ஆண்டவர் இருதயத்திலே பேசுகிற காரியங்களை இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொண்டு வருகிறேன். இதனுடைய வரிசையில இன்றைக்கு ஒரு காரியத்தை நான் உங்களுக்கு முன்பாக வைக்க விரும்புகிறேன். நீதிமொழிகளின் புஸ்தகம் 12வது அதிகாரம் 15வது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். அந்த வசனம் இப்படி கூறுகிறது: மதியீனனுடைய வழி அவன் பார்வைக்கு செம்மையாயிருக்கும், ஆலோசனைக்கு செவி கொடுக்கிறவனோ ஞானமுள்ளவன். இங்கு வேத வசனம் ஒரு காரியத்தை குறித்து பேசுகிறது, மதியீனன் என்று சொல்லுகிறது. அதே வசனத்தில் பிற்பகுதியிலே ஞானமுள்ளவன் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அதாவது மதியீனன் என்றால், மதி என்றால் புத்தி என்று அர்த்தம். புத்தி உள்ளவன் என்றும் புத்தி இல்லாதவன் என்றும் இரண்டு சாராரை குறித்து இன்றைய வேத வசனம் குறிப்பிடுகிறதை நாம் பார்க்கலாம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் பரலோக ராஜ்யத்தை குறித்து பேசும்போது மத்தேயு 7வது அதிகாரத்திலே நாம் வாசிக்கலாம், புத்தியுள்ள ஒரு மனிதன் இருந்தான், புத்தி இல்லாத ஒரு மனிதன் இருந்தான் என்று கூறி இரண்டு பேருடைய செயல்பாடுகளையும் ஆண்டவராகிய இயேசு அங்கு கூறியிருக்கிறார். இரண்டு பேரும் வீட்டை கட்டினார்கள். புத்தியுள்ளவன் கற்பாறையின் மேலே ஆழமாய் தோண்டி அஸ்திபாரமிட்டு வீட்டை கட்டினான். புத்தி இல்லாதவனோ மணல் மேலே தன்னுடைய வீட்டை கட்டினான் என்று ஆண்டவர் கூறுகிறார். இன்னும் அவர் பரலோக ராஜ்யத்தை குறித்து பேசும்போது 10 கன்னிகைகளை குறித்து அவர் பேசி, அதிலே 5 பேர் புத்தியுள்ளவர்கள், இன்னும் 5 பேர் புத்தி இல்லாதவர்கள் என்றும் அவர் கூறியிருப்பதை நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். வேதம் முழுவதிலும் இப்படி இரண்டு சாரார், இரண்டு பிரிவு மக்கள் இருப்பதை பார்க்கலாம். ஒரு கூட்டத்தார் புத்தியுள்ளவர்கள், இன்னொரு கூட்டத்தார் புத்தி இல்லாதவர்கள். அதாவது ஒரு கூட்டத்தார் ஞானமுள்ளவர்கள், இன்னொரு கூட்டத்தார் மதியீனர்கள், அறிவு இல்லாதவர்கள், புத்தி இல்லாதவர்கள். பொதுவாகவே யாராகிலும் நம்மை பார்த்து உனக்கு அறிவு இருக்கிறதா, ஏன் அறிவில்லாமல் இப்படி ஒரு காரியத்தை நீங்கள் செய்து விட்டீர்கள் என்று கேட்டாலே நமக்கு கோபம் வந்துவிடும். யாரை பார்த்து நீ அறிவிருக்கிறதா என்று கேட்டாய், எனக்கு புத்தி இல்லையா, நான் சரியாகத்தான் செய்தேன், யோசித்து தான் செய்தேன், நான் நல்ல புத்தியோடும் அறிவோடும் தான் இந்த காரியத்தை செய்தேன் என்றெல்லாம் நாம் அவர்களிடத்திலே சண்டைக்கு போய்விடுவோம். ஆனால் வேதத்திலே யார் ஞானவான்கள், யார் புத்தி இல்லாதவர்கள் என்பதை குறித்து பல காரியங்கள் எழுதப்பட்டிருக்கிறதை நாம் வேதத்திலே அறிந்து கொள்ளலாம். எனவே வேத வசனத்தின் வெளிச்சத்திலே நாம் ஞானவான்களா இல்லையா என்பதை அறிந்து கொண்டு, ஞானத்திலே குறைவுள்ளவனாய் ஒருவன் இருப்பானானால் அவன் சம்பூர்ணமாய் கொடுக்கிற தேவனிடத்தில் கேட்க கடவன் என்கிற வசனத்தின்படி நம்முடைய நிலைமையை அறிந்து கொண்டு நாம் தேவனிடத்திலே ஞானத்திற்காக கேட்போம். அவருடைய வாயினின்று அறிவும் புத்தியும் வரும் என்ற வேத வசனத்தின்படி அவர் நமக்கு நல்ல புத்தியை தந்து நம்மை ஞானத்தினாலே நிரப்பி நம்முடைய காரியங்கள் எல்லாவற்றையும் ஞானத்தோடு கூட செய்வதற்கு அவர் நமக்கு அனுக்கிரகம் பாராட்டுவாராக. இன்றைய வேத வசனத்தை கவனித்து பார்த்தால் வேத வசனம் சொல்லுகிறது, மதியீனனுடைய வழி அவன் பார்வைக்கு செம்மையாயிருக்கும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. எவ்வளவு ஒரு அழகான வார்த்தை பாருங்கள். புத்தியீனமாய் இருக்கிறவர்கள், அறிவு இல்லாமல் இருக்கிறவர்கள், அவர்களுடைய பாதை, அவர்களுடைய செயல்கள், அதுதான் அவருடைய வழி என்று எழுதப்பட்டிருக்கிறது. அவர்கள் செய்கிற செயல்கள் எல்லாம் அவர்கள் பார்வைக்கு செம்மையானதாக இருக்குமா. அவர்கள் ஒரு நாளும் தங்களுடைய வாழ்க்கையை ஆராய்ந்து பார்க்க மாட்டார்கள், நிதானித்து பார்க்க மாட்டார்கள். ஐயோ நான் பேசினது தவறோ என்று யோசித்து பார்க்க மாட்டார்கள். இப்படி செய்ததற்கு பதிலாக அப்படி செய்திருக்கலாமோ என்றும் யோசித்து பார்க்க மாட்டார்கள். யாராகிலும் அவர்களுடைய தவறை சுட்டி காண்பித்தால், ஐயோ நீங்கள் இப்படி செய்து விட்டீர்களே, இந்த காரியத்தை இப்படி பேசிவிட்டீர்களே, இதை நீங்கள் செய்திருக்க கூடாதே என்று சொன்னால் அவர்கள் சொல்லுவது சரியா தவறா என்று கூட யோசிக்க மாட்டார்களாம். காரணம் என்ன? இவர்கள் செய்கிற காரியங்கள் எல்லாம் இவர்களுடைய பார்வைக்கு செம்மையானதாக இருக்கும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அருமையான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நீதிமொழிகளின் புஸ்தகம் 15வது அதிகாரம் 21வது வசனத்தை வாசித்து பார்த்தால், மூடத்தனம் புத்தியீனனுக்கு சந்தோஷம், புத்திமானோ தன் நடக்கையை செம்மைப்படுத்துகிறான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இங்கு வேத வசனம் சொல்லுகிறது, புத்திமான், அதாவது ஞானம் உள்ளவர்கள், அறிவு உள்ளவர்கள் தங்களுடைய பாதையை செம்மைப்படுத்துகிறார்கள் என்று வேத வசனம் கூறுகிறது. இந்த வேத வசனத்தை படிக்கும்போது புத்திமான், புத்தியுள்ளவர்கள், ஞானமுள்ளவர்கள் தங்களுடைய வழியை செவ்வைப்படுத்துகிறார்கள். அவர்கள் தங்களுடைய வழியை சரிப்படுத்திக் கொள்ளுகிறார்கள். ஒருவேளை அவர்கள் தவறு செய்திருந்தாலும் அந்த தவறுகளிலிருந்து பாடத்தை கற்றுக்கொண்டு தங்களுடைய வழியை செவ்வையாக்கி கொள்ளுகிறார்கள். இல்லாவிட்டால் மற்றவர்கள் தங்களுடைய தவறுகளை உணர்த்தும் போது, தங்களுடைய தவறுகள் சுட்டி காண்பிக்கப்படும் போது அதை ஆராய்ந்து பார்த்து அவர்கள் கூறின ஆலோசனை சரியா இருக்கும் பட்சத்தில் தங்களுடைய வழிகளை, தங்களுடைய காரியங்களை அவர்கள் செவ்வைப்படுத்திக் கொள்ளுகிறார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்படியானால் மதியீனர்கள் என்ன செய்கிறார்கள்? புத்தி இல்லாத மனிதர்கள் என்ன செய்கிறார்கள்? அதையும் நாம் பார்க்க வேண்டும் அல்லவா? வேதம் கூறுகிறது, நீதிமொழிகள் 19வது அதிகாரம் 3வது வசனத்தை வாசித்து பார்க்கும்போது, மனுஷனுடைய மதியீனம் அவன் வழியை தாறுமாறாக்கும் என்று எழுதப்பட்டிருக்கிறதை பார்க்கலாம். ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையிலே மதியீனம் ஒட்டி இருக்குமானால், அந்த மனுஷனுடைய இருதயத்திற்குள்ளாக அறிவு இல்லாமல் இருக்குமானால், மதியீனம் இருக்குமானால், அந்த மதியீனம் அந்த மனுஷனுடைய வாழ்க்கையை தாறுமாறாக்கி விடுமாம். உதாரணமாக, நல்ல ஒரு ட்ரெயின் ஒன்று சென்று கொண்டிருக்கிறது. அந்த ட்ரெயின் ஓடுவதற்கு ரெண்டு தண்டவாளங்களை போட்டிருக்கிறார்கள். அந்த ட்ரெயின் என்ன செய்யும்னா, அந்த தண்டவாளத்தில் மட்டும்தான் அது ஓட முடியும். அந்த ட்ரெயின் செல்லுவதற்காக ஒழுங்குமுறைப்படுத்தப்பட்டு அமைக்கப்பட்டிருக்கிற அந்த வழிதான் தண்டவாளம். அந்த தண்டவாளத்தை விட்டு அந்த ட்ரெயின் கீழே இறங்குமானால் அது ஒரு அடி கூட அசைய முடியாது. அங்கேயே அது விழுந்து கிடக்கும். அங்கேயே அது பல சேதங்களை உண்டாக்கி, பல மனிதர்களுக்கு சேதங்களை உண்டாக்கி அங்கே விழுந்து கிடக்கும். ஆனால் அந்த தண்டவாளத்தில் சரியாக அந்த ட்ரெயின் ஓடினால் நிச்சயமாகவே அது போய் சேர வேண்டிய இடத்திலே சேரும். அப்படியே வேதவசனம் சொல்லுகிறது, புத்தி ஈனர்கள், மதி ஈனர்கள், புத்தி இல்லாதவர்கள், மதி இல்லாதவர்கள் என்ன செய்கிறார்களாம்? தங்களுடைய வழியை தாறுமாறாக்கி கொள்ளுகிறார்களாம். ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில இருக்கிற மதியீனம் அந்த மனுஷனுடைய வாழ்க்கையை தாறுமாறாக்கும். அவனை சரியான பாதையிலே ஓட விடாது. நீதியின் பாதையிலே அவன் செல்லுவதற்கு அந்த மதியினம் அனுமதிக்காது. எது செம்மையானதோ எது ஒழுங்கானதோ அதையெல்லாம் அவர்கள் செய்யாதபடிக்கு அந்த மனுஷருடைய மதியினம் தடுத்து நிறுத்தி அந்த மனிதனை தாறுமாறாக்கி அந்த மனிதனை தவறான வழிகளிலே நடத்தி செல்லும் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு வேதத்திலிருந்து சில நபர்களை நாம் பார்க்க போகிறோம். அந்த மனிதர்களுடைய வாழ்க்கையில் இருந்த மதியீனம் எப்படி அவர்களுடைய வாழ்க்கையை தாறுமாறாக்கிற்று, எப்படி அவருடைய வழியை கெடுத்து போட்டது என்பதை குறித்து நாம் சில காரியங்களை ஆராய்ந்து பார்த்து, ஆண்டவரே எனக்கு ஞானத்தை தாரும் என்று கேட்டு, எனக்கு புத்தியை தாரும் என்று கேட்டு தேவனிடத்திலிருந்து நன்மைகளை நாம் பெற்றுக்கொள்ளப் போகிறோம். முதலாவது நியாயாதிபதிகளின் புஸ்தகம் 16வது அதிகாரத்தை நீங்கள் எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். அந்த நியாயாதிபதிகள் புஸ்தகம் 16வது அதிகாரத்திலே சிம்சோனை குறித்து எழுதப்பட்டிருக்கிறதை பார்க்கலாம். சிம்சோனுடைய பிறப்பு ஆச்சரியமானது. அவன் பிறப்பதற்கு முன்பே கர்த்தருடைய தூதனானவர் அவனுடைய தாயினிடத்திலும் அவனுடைய தகப்பனிடத்திலும் வந்து பிறக்கப் போகிற பிள்ளை இப்படி இருப்பான் என்று சொல்லி சிம்சோனை குறித்து தெளிவாக முன்னறிவித்தார். சிம்சோன் எதற்காக பிறப்பிக்கப்படுகிறான் என்கிற தேவ நோக்கத்தையும் திட்டத்தையும் கர்த்தருடைய தூதனானவர் முன்னறிவித்தார். அது மாத்திரமல்லாமல் அந்த பிள்ளை எப்படி வளர்க்கப்பட வேண்டும் என்பதையும் சொன்னார். அந்த கர்த்தருடைய சிம்சோனானவன் தாயினுடைய வயிற்றில் இருக்கும் போதே தாய் தன்னை பரிசுத்தமாய் காத்து கொள்ள வேண்டும் என்பதை கூறினார். தீட்டானவைகள் அனைத்திற்கும் அவள் விலகி இருக்க வேண்டும் என்று கூறினார். சிம்சோன் பிறந்ததற்கு பின்பு அவன் தேவனுக்கென்று நசரேயனாக இருக்க வேண்டும், அவனுடைய தலையிலே சவரகன் கத்தி படக்கூடாது என்றெல்லாம் ஆண்டவருடைய தூதனானவர் அவர்களுக்கு கட்டளையிட்டார். தேவனுடைய வார்த்தையின்படியே சிம்சோன் பிறந்தான். தேவனாகிய கர்த்தர் தன்னுடைய பயங்கரமான பலத்தை அந்த சிம்சோனுக்கு கொடுத்திருந்தார். அவனை போல பலமுள்ளவன் இல்லை என்று சொல்லத்தக்க அளவு பயங்கரமான ஒரு பலசாலியாக சிம்சோன் இருந்தான். மாத்திரமல்லாமல் கர்த்தருடைய ஆவியானவர் அவனை நிரப்பி இருந்தார். கர்த்தருடைய ஆவியிலே நிரப்பப்பட்டவனாக, தேவ ஆவியின் பலத்தினாலே பலமூட்டப்பட்டவனாக அந்த சிம்சோன் இருந்தான். பெலிஸ்தீரின் கையினின்று இஸ்ரவேலை ரட்சிக்க தொடங்குவான் என்று சொல்லி அவனை குறித்து சொல்லப்பட்ட வேத வார்த்தையின்படியே, தேவனுடைய வார்த்தையின்படியே சிம்சோன் இஸ்ரவேலை அவன் ரட்சிக்க தொடங்கினான். ஒரு கழுதை பச்சை தாடை எலும்பை எடுத்து 1000 பேரை கொன்று போட்டான். 300 நரிகளை பிடித்து ரெண்டு ரெண்டாக வாள்களை சேர்த்து அது நடுவிலே தீப்பந்தத்தை கட்டி பெலிஸ்தருடைய வெள்ளாமைக்குள்ளாக ஓடவிட்டு பெலிஸ்தருடைய வெள்ளாண்மைகள் எல்லாவற்றையும் அவன் தீக்கொளுத்தி போட்டான். பெலிஸ்தரை சங்காரம் பண்ணினான். சின்ன பின்னமாக அவர்களை சங்கரித்தான். இஸ்ரவேலர்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்தது, இவன்தான் நம்முடைய இரட்சகன் என்று சொல்லி சிம்சோனை கொண்டு தேவன் பலத்த காரியங்களை செய்து வந்தார். ஆனால் இந்த சிம்சோனுக்குள்ளாக ஒரு சின்ன மதியீனம் இருந்தது, புத்தி இல்லாத ஒரு காரியம் இருந்தது. என்ன புத்தி இல்லாத காரியம் தெரியுமா? தான் எதற்காக அபிஷேகம் பண்ணப்பட்டான் என்பதையும், தான் தனக்கு எதற்காக இவ்வளவு பலம் கொடுக்கப்பட்டது என்பதையும், இந்த பூமியிலே தான் எதற்காக பிறப்பிக்கப்பட்டான் என்பதையும் அவன் மறந்து அதாவது தன்னுடைய தரிசனத்தை மறந்து, தன்னை தேவன் எதற்காக அழைத்தார் அந்த நோக்கத்தை அவன் மறந்து என்ன செய்து விட்டான்? தன்னுடைய விருப்பங்களை நிறைவேற்றுகிறவனாக மாறிவிட்டான். அருமையான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் சுய விருப்பம் என்பது எதுவுமே இருக்க முடியாது. காரணம் என்ன தெரியுமா? கர்த்தருடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் கிறிஸ்துவினுடைய அடிமைகளாக இருக்கிறார்கள். யாரெல்லாம் இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளுகிறார்களோ அவர்கள் அத்தனை பேருக்கும் தேவனுடைய விருப்பம்தான் தன்னுடைய விருப்பமாய் இருக்க வேண்டும். கர்த்தர் என்ன விரும்புகிறாரோ அதை மாத்திரமே செய்ய வேண்டும். கர்த்தருடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் கிறிஸ்துவினுடைய இருதயத்தை பிரியப்படுத்துகிறது, அவருடைய இருதயத்தை சந்தோஷப்படுத்துகிறது மாத்திரமே நோக்கமாய் இருக்க வேண்டும். இந்த நோக்கத்தை விட்டு திசை மாறி போகிறவர்கள், இந்த நோக்கத்தை விட்டு தடம் மாறி போகிறவர்கள் புத்தியீனர்கள், மதியீனர்கள் என்று வேதம் கூறுகிறது. தேவனுடைய ஜனத்தினுடைய ரட்சிப்புக்காக போராட வேண்டி, தேவனுடைய ஜனங்களுடைய ரட்சிப்புக்காக யுத்தங்களை நடத்தி, கர்த்தருடைய இருதயத்திற்கு சந்தோஷத்தை உண்டாக்கி, கர்த்தருடைய நோக்கங்களை நிறைவேற்ற வேண்டிய சிம்சோன், அவனுக்குள்ளாக இருந்த மதியீனம் ஒரு பெண்ணின் மடியிலே போய் படுக்கும்படி வைத்தது. தன்னுடைய விருப்பத்தை நிறைவேறி தன்னுடைய சந்தோஷத்திற்காக தான் விரும்பின காரியத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக செயல்பட ஆரம்பித்தான். தேவனுடைய விருப்பங்களை மறந்து சுய விருப்பங்களை நிறைவேற்றும்படி போகிறவன் மதியற்றவன். என்னை பார்த்து கொண்டிருக்கிற எனக்கு அருமையான அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, உங்களை குறித்தும் என்னை குறித்தும் தேவனுக்கென்று நோக்கம் உண்டு, தேவனுக்கென்று சித்தம் உண்டு. ஆனால் நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? நம்மை அழைத்த, நமக்கு ஜீவன் கொடுத்த, தாயின் கருவிலே நம்மை உருவாக்கின, நமக்கு பெயர் வைத்த, அவயவங்களை எல்லாம் உண்டு பண்ணின தேவனுடைய விருப்பங்களை நிறைவேற்றுகிறோமா? இல்லாவிட்டால் நம்முடைய விருப்பங்களை இந்த பூமியிலே நிறைவேற்றி கொண்டிருக்கிறோமா? யோசித்து பாருங்கள். காலையிலே தூங்கி எழுந்தது முதல் இரவு தூங்க போவதற்கு முன்பும் தூங்குவதற்கு வரைக்கும் நாம் யாருடைய விருப்பத்தை நிறைவேற்றி கொண்டிருக்கிறோம்? இன்றைக்கும் நாம் இதுவரைக்கும் யோசித்து பார்க்கலாமே. இன்றைக்கு காலையிலிருந்து நான் தேவனுடைய விருப்பத்தை நிறைவேற்றி இருக்கிறேனா? இல்லாவிட்டால் என்னுடைய விருப்பத்தை நிறைவேற்றி இருக்கிறேனா? நான் தேவனுடைய இருதயத்தை சந்தோஷப்படுத்தி இருக்கிறேனா? இல்லாவிட்டால் என்னுடைய இருதயத்தை நான் சந்தோஷப்படுத்துகிறேனா? இல்லாவிட்டால் மற்ற மனிதர்களுடைய விருப்பத்தை நிறைவேற்றி மற்ற மனிதர்களுடைய இருதயத்தை சந்தோஷப்படுத்துகிறவனாக நான் இருக்கிறேனா என்பதை யோசித்து பார்த்தால் நமக்கு விடை கிடைத்துவிடும்.
அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்களும் நானும் ஞானவான்களாயிருந்தால், நீங்களும் நானும் புத்தியுள்ளவர்களாக இருந்தால் தேவனுடைய விருப்பத்தை நிறைவேற்றுவோம், தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றுவோம். அப்பொழுதுதான் நாம் ஞானவான்கள் என்பதை அறிந்து கொள்ள முடியும். அப்படி இல்லாவிட்டால் மதியற்றவர்களாக இந்த பூமியிலே வாழ்ந்து வருகிறோம் என்பதை நாம் அறிந்து கொள்ளலாம். நமக்குள்ளாக மதியீனம் இருக்கிறது என்பதை அறிந்து கொள்ளலாம். ஒரு மனிதனுக்குள்ளாக இருக்கிற மதியீனம் அவனுடைய வழியை தாறுமாறாக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. இரண்டாவது, இன்னும் ஒரு சிலரை குறித்து வேதத்திலே புத்தியீனமாய் செய்த, மதியீனமாய் செய்த இன்னும் ஒரு சிலரை ஆண்டவரே நமக்கு அடையாளம் காண்பித்து கொடுக்கிறார். யோபு 42வது அதிகாரம் 8வது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன், கவனியுங்கள். ஆதலால் நீங்கள் 7 காளைகளையும் 7 ஆட்டு கடாக்களையும் தெரிந்து கொண்டு என் தாசனாகிய யோபினிடத்தில் போய் உங்களுக்காக சர்வாங்க தகன பலிகளை இடுங்கள். என் தாசனாகிய யோபும் உங்களுக்காக வேண்டுதல் செய்வான். நான் அவன் முகத்தை பார்த்து உங்களை உங்கள் புத்தியீனத்துக்கு தக்கதாக நடத்தாதிருப்பேன். என் தாசனாகிய யோபு பேசினது போல் நீங்கள் என்னை குறித்து நிதானமாய் பேசவில்லை என்றார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, யோபுவினுடைய சிநேகிதர்கள் அவர்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் புத்தியீனமாய் செய்த உங்கள் நடக்கைக்கு தக்கதாக நான் உங்களை நடத்தாதிருப்பேன் என்று அவர் சொல்லுகிறார். அவர்கள் என்ன புத்தியீனமாய் செய்தார்கள்? வேதத்தை நாம் நன்றாக கவனித்து பார்த்தால், யோபுவின் புஸ்தகத்தை நாம் திரும்ப திரும்ப வாசித்து பார்த்தால் உண்மையை அறிந்து கொள்ள முடியும். யோபு தேவனுக்கும் சாத்தானுக்கும் இடையிலே நடந்த ஒரு மிகப்பெரிய சவால், மிகப்பெரிய போராட்டம். அது யோபுவை பாதிக்கிறது. அதனுடைய தாக்கம் யோபுவினிடத்திலே இருக்கிறது. அதாவது ரெண்டு டீம் வந்து ஒரு கோப்பைக்காக, ஒரு கப்புக்காக விளையாடுவாங்க. ரெண்டு டீமும் சண்டை போட்டுப்பாங்க. ஆனா எதுக்காகனா கப்புக்காக. அதே போல தேவனுக்கும் சாத்தானுக்கும் ஒரு போராட்டம். யாரை மையமாக வைத்து? யோபுவை மையமாக வைத்து. சாத்தான் சவால் விடுகிறான். யோபுவின் இடத்தில் இருக்கிற எல்லாவற்றையும் பிடுங்கி கொண்டால், யோபுவினுடைய சரீரத்திலும் சில வியாதிகளை கொடுத்தால் யோபு தேவனை தூஷிப்பான் என்று சவால் விடுகிறான். அதுக்கு தேவன் என்ன சொல்லுகிறார்? முடிந்தால் செய்து பார், என்னுடைய யோபு அப்படி அல்ல. அவனுக்கு இருந்தாலும் சரி இல்லாவிட்டாலும் சரி அவன் என்னிடத்திலே உத்தமமாயிருப்பான், என்னை குறித்து தூஷணமாய் அவன் பேச மாட்டான் என்று சவால் விடுகிறார். சவால் விட்ட உடனே ரெண்டு பேரும் சரி பார்க்கலாம் என்று சொல்லி யோபு சோதிக்கப்படுகிறான். இது நம்ம எல்லாருக்கும் தெரியும். இது பரலோகத்திலே நடந்த காரியம். அது நிமித்தமாக அதனுடைய விளைவு பூமியிலே உண்டாகிறது. இதை யோபு கூட அறிந்திருக்கவில்லை. யோபுவுக்கும் தெரியவில்லை என்ன நடக்கிறது, எதற்காக தன்னுடைய வாழ்க்கையில இப்படி நடக்கிறது என்பதை யோபுவும் அறியாமல் இருந்தான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அந்த வேளையிலே யோபுடைய வாழ்க்கையிலே நடந்த அந்த மிகப்பெரிய துக்கம், மிகப்பெரிய துயரம், அந்த நேரத்திலே யோபுவுக்கு ஆறுதல் சொல்லும்படி அவனுடைய சிநேகிதர்கள் வந்தார்கள் என்று வேதத்திலே எழுதப்பட்டிருக்கிறது.
நன்றாய் கவனியுங்கள். யோபுவுக்கு ஆறுதல் சொல்லும்படி வந்த சிநேகிதர்கள் வந்தா என்ன செஞ்சிருக்கணும்? வந்த வேலையை பார்த்துட்டு போயிருக்கணும். யோபுவுக்கு நல்ல ஒரு ஆறுதலை சொல்லிட்டு, நீர் உத்தமமாய் நடந்தீர், நீதிமானாய் இருந்தீர், கர்த்தருக்காக காத்திருந்தீர், கவலைப்படாதிரும், கர்த்தர் நிச்சயமாகவே இறங்குவார். தாயின் வயிற்றிலிருந்து வரும்போது நிர்வாணியாய் வந்தீர், இப்பொழுதும் ஒன்றுமில்லை, பயப்படாதிரும், எல்லாவற்றையும் கர்த்தர் தானே கொடுத்தார், அந்த கர்த்தர் எடுத்தார், மீண்டும் அவைகளை கொடுப்பதற்கு அவர் உண்மையுள்ளவர் என்று சொல்லி யோபுவை ஆறுதல் படுத்தி சென்றிருக்க வேண்டும். அதற்கு பதிலாக வந்த சிநேகிதர்கள் என்ன செய்தார்கள் தெரியுமா? யோபுவை பயங்கரமான குற்றவாளியாக தீர்த்தார்கள். யோபுவை போல மோசமான நபர் யாரும் இல்லை என்று சொன்னார்கள். தேவனை விட யோபு தன்னை நீதிமானாக்கினான் என்று பேசினார்கள். எனவே தேவனுடைய கோபம் யோபுவின் மேலே இறங்கி இருக்கிறது என்று கூறினார்கள். தேவன்தான் யோபுவை அடித்து நிர்மூலமாக்குகிறார் என்று கூறினார்கள். அவர்கள் எண்ணியிருப்பார்கள், இனி யோபு தேற மாட்டான், இனி யோபுவுக்கு பழைய நிலைமை வராது, எனவே பேசுகிறதையெல்லாம் பேசி விடுவோம் என்று நினைத்தார்களோ என்னவோ தெரியவில்லை. அந்த அளவுக்கு யோபுவை குற்றவாளிகளாக தீர்த்து யோபுவை குறித்து அபாண்டமாக பேசி தேவனை குறித்தும் அவர்கள் பேசிவிட்டார்கள். எனவேதான் ஆண்டவர் சொல்லுகிறார், புத்தியீனமாய் நீங்கள் பேசினீர்கள், ஆனாலும் நான் என் தாசனாகிய யோபுவினுடைய முகத்தை பார்த்து உங்கள் புத்தியீனத்திற்கு தக்கதாக நான் உங்களை நடத்தாதிருப்பேன், உங்களுக்கு அப்படிப்பட்ட காரியங்களை நான் செய்ய மாட்டேன் என்று ஆண்டவர் அவர்களோடு கூட பேசினார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. எனக்கு அருமையான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, குறித்த காலம் வரைக்கும் எதை குறித்தும் பூமியிலே நியாய தீர்ப்பு செய்யாதிருங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஒருவரையும் குற்றவாளிகளாக தீர்க்காதிருங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. பக்தனாகிய மோசேயினுடைய வாழ்க்கையை கவனித்து பார்த்தால், அந்த எத்தியோப்பிய ஸ்திரீயை மோசே விவாகம் பண்ணியிருந்தான். அது ஆரோனுக்கும் மிரியாமுக்கும் தவறாய் தெரிந்தது. ஆரோனுடைய பார்வையிலே மிரியாமுடைய பார்வையிலே அது தவறாய் தெரிந்தது. எனவே அவர்கள் எழுந்து மோசேயை குற்றப்படுத்தினார்கள். மோசே அமைதலாயிருந்தான். ஆனால் தேவனுக்கு கோபம் உண்டது. மோசேக்காக தேவன் இறங்கி வந்தார். கடைசியிலே மிரியாமை காரி துப்பினார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. தகப்பன் தன் பிள்ளையை துப்பினால் அவள் 7 தரம் 7 நாட்கள் பாளையத்திற்கு புறம்பே இருக்க வேண்டாமோ, அதே போல அவளை புறம்பாக்குங்கள் என்று ஆண்டவர் சொன்னார். காரணம் என்ன? தகப்பன் தன் பிள்ளையை துப்புவது போல நானும் மிரியாமை வெறுத்திருக்கிறேன், எனவே 7 நாட்கள் பாளையத்திற்கு புறம்பாக இருக்கட்டும் என்று ஆண்டவர் கூறினார். அவர்களுக்கு என்ன நடந்தது என்று தெரியாது. ரெண்டு பேருக்கும் கர்த்தர் என்ன நினைக்கிறார் என்று தெரியாது. கர்த்தர் என்ன நினைக்கிறார் என்பதை அறியாமலே அவர்கள் செயல்பட்டார்கள். துணிந்து தேவனுடைய ஊழியக்காரனுக்கு விரோதமாக பேசினார்கள். தேவனுடைய கோபத்திற்கு ஆளானார்கள். அப்படியே இவர்கள் என்ன செய்கிறார்கள் பாருங்கள், புத்தியீனமாக பேசுகிறார்கள், புத்தியீனமான காரியங்களை செய்தார்கள். யோபுவை குறித்து தவறாக பேசி பயங்கரமான காரியங்களை எல்லாம் சொல்லி யோபுவை பயங்கரமான குற்றவாளிகளாக அவர்கள் தீர்த்தார்கள். ஆண்டவர் சொன்னார், உங்கள் புத்தியீனமாய் பேசுகிறீர்களே, எனக்கு அருமையான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நமக்கு தெரிந்திருக்கிற ஒரு சில வசனங்கள், ஒரு சில காரியங்களை வைத்துக்கொண்டு எத்தனை ஊழியர்களை குற்றப்படுத்துகிறோம், எத்தனை ஊழியங்களை குற்றப்படுத்துகிறோம், எத்தனை சபைகளை குற்றப்படுத்துகிறோம். உள்ளே இருப்பது நமக்கு தெரியாது, உள்ளுக்குள்ளே நடப்பது நமக்கு தெரியாது. ஆனால் அவைகளையெல்லாம் அறியாமல் பயங்கரமாக குற்றப்படுத்தி தூஷணமாய் பேசி அதை குறித்து பலருக்கு அந்த அவச்செய்தியை பரப்பி, துர்ச்செய்தியை போல அவைகளை பரப்பி பலருடைய நிர்வாணங்களை வெளியே காண்பிக்கிறோமே, இது நியாயமா, இது அறிவுள்ள காரியமா என்பதை யோசித்து பாருங்கள். யோபுவினுடைய சிநேகிதர்கள் புத்தியீனமாய் நடந்தார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. எனவே நாம் ஞானமுள்ளவர்களாய் இருந்தால் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? ஒருவரையும் குற்றப்படுத்தக்கூடாது, ஒருவரை குறித்தும் தீர்ப்பு சொல்லக்கூடாது. அவர்களும் அவர்களுடைய எஜமானும், அவர்களுக்கான உத்தரவாதி அவருடைய எஜமான், அவர்களுடைய காரியங்களை அவர்கள் பார்த்து கொள்ளட்டும். என் கண்ணிலே உத்தரம் இருக்கையில் நான் இன்னொருவர் கண்ணில் இருக்கிற துரும்பை எடுத்து போட வகை பார்ப்பது எப்படி? இயேசு அதை கேட்டிருக்கிறார் இல்லையா? உன் கண்ணில் உத்தரம் இருக்கையில் உன் சகோதரன் கண்ணில் இருக்கிற துரும்பை நீ எடுத்து போட வகை பார்ப்பது என்ன என்று ஆண்டவர் கேட்கிறார். எனவே ஒவ்வொரு நாளும் நம்மை நாம் நிதானித்து பார்ப்போம். வேத வசனத்தின் வெளிச்சத்திலே, வேத வசனத்தின்படி என்னுடைய வாழ்க்கை இருக்கிறதா? என்னுடைய உடை அலங்காரம், என்னுடைய ஆகாரம், என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை, என்னுடைய குடும்ப உறவுகள் வேத வசனத்தின்படி இருக்கிறதா என்பதை நாம் ஆராய்ந்து பார்த்து அந்த வேத வசனத்திற்கு தகுந்தது போல நம்முடைய வாழ்க்கையை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். அவ்வாறு நாம் மாற்றிக்கொள்ளும் போது தேவன் நம்மோடு இருப்பார், தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். ஒருவேளை இந்த வேத வசனங்களை கேட்டு இருதயத்தில் குத்தப்பட்டவர்களாகி, ஐயோ நானும் புத்தியீனமாய் செய்து விட்டேனே, மதியீனமாய் சில காரியங்களை செய்து விட்டேனே என்று சொல்லி இன்றைக்கு நீங்களும் புலம்புவீர்கள் என்றால் உங்களுக்கு ஒரு நற்செய்தி உண்டு. ஞானமில்லாதவர்கள் தேவனிடத்திலே கேட்க கடவர்கள். வேதம் அப்படி சொல்லுகிறது. யாவருக்கும் சம்பூரணமாய் கொடுக்கிறவர். அந்த ஞானத்தை நமக்கும் தேவன் தருவார், உங்களுக்கும் அந்த ஞானத்தை தருவார். தம்முடைய ஞானத்தினாலே உங்களையும் ஆண்டவர் நிரப்புவார். அந்த மதியீனம் புத்தியீனத்தை எல்லாம் நம்முடைய இருதயத்தை விட்டு ஆண்டவர் எடுத்து போட்டு தம்முடைய ஞானத்தினாலே நம்மை நிரப்பி புத்தியை நமக்கு தந்து இந்த உலகத்திலே புத்தியாய் ஞானமாய் வாழுவதற்கு தேவன் உதவி செய்வார். கர்த்தர் அந்த ஞானத்தையும் புத்தியும் உங்களுக்கு தருவாராக என்று தேவனுடைய ஊழியக்காரனாகிய நானும் உங்களை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. God bless you.